வணக்கம். ஸ்ரீ Narpavi Jothidamத்தில் இன்றைய நாளில் வழங்க இருப்பது மேச ராசிக்கான நவம்பர் மாதம் 2025ற்கான உங்கள் ராசி பலன்கள். தற்போது உள்ள சூழலில் குடும்பத்தினருடனும் தந்தையுடனும் வீண் விவாதமும் மனக்கசப்பும் உண்டாகக்கூடிய காலமாக அமையும். பொறுமையுடன் சிந்தித்து அணுகுவதன் மூலம் குடும்பத்தில் குழப்பத்தை தவிர்க்கலாம். இதுவரை வெளிநாடு செல்ல முயற்சி செய்து ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கும் தடைப்பட்டவர்களுக்கும் புதிய ஒரு வாய்ப்பு தேடி வரும். அதன் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். திருமணம் சார்ந்த காரியங்கள் தடை தாமதமும் பேச்சுவார்த்தை முரண்பாடுகள் நீங்கி இரு வீட்டார் சம்மதத்துடன் காதல் திருமணம் நடைபெறும். நீண்ட நாள் வரன் பார்ப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வரன் வந்து அமையும். மனமகிழ்ச்சி தரும். வெளியூர் வெளிநாடு சுற்றுலா செல்லும் நபர்களுக்கு கவனத்தில் கொள்ள வேண்டியது நீர்நிலை சார்ந்த பகுதிகளில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடும். முன்னெச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருப்பது அவசியம். குழந்தைகளால் பண விரயமும் பொருட்செலவும் உண்டாகும். தந்தை வழி உறவுகளால் நிலம் சார்ந்த விஷயங்களிலும் பொது சுப நிகழ்ச்சிகளிலும் தேவையற்ற வீண் விவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். நண்பர்களால் பணச்செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் கௌரவ குறைவும் அவமானங்களும் சந்திக்க நேரிடும். புத்திரர்களுக்கு திருமணம் மற்றும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையாக கையாள்வது அவசியம். தொழில் ரீதியான நண்பர்களாலும் உறவினர்களாலும் இடைஞ்சல்களும் கோபத்தாபங்களும் உண்டாகும். சிலருக்கு தோல் அலர்ஜி பாதிப்புகளும் இரத்த அழுத்தமும் நீரிழிவு சார்ந்து உடல் ரீதியான பிரச்சனைகளால் மருத்துவ சிகிச்சை எடுக்க நேரிடும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனச்சிதறல்களும் மந்தத்தன்மையும் உண்டாகும். அரசியல் பணி செய்பவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளால் அவதிகள் ஏற்படும். பணம் கொடுத்தல் வாங்குதலில் முறைகேடு நேரிடும். ஆகையால் அடுத்தவர்களுக்கு பணம் கொடுப்பதும் தொழில் முதலீடு செய்வதும் தற்போது தவிர்ப்பது நல்லது. சேமிப்பு பணம் விரயம் ஏற்படும். பணம் சார்ந்து விஷயங்களில் கவனம் தேவை. ஸ்ரீ கால பைரவ வழிபாடு உடல் ஆரோக்கியத்தையும் தொழிலில் ஏற்படும் இன்னல்களையும் அகற்றும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.